இது வந்து பச்சையாகவும் சாப்பிட்லாம் அப்படியே. அதிகமாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளைப்படும். அதுக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு வைத்தியத்துக்கு போவாங்க. உடம்ப வந்து ரொம்ப வந்து வெயிட்டை வந்து குறைச்சிட்டு ஒல்லியாக இருப்பாங்க.
கிழவன் எவ்வளோ பெருசில் என் தாத்தா இருப்பார் தெரியுமா? சாவுற வரைக்கும் வேலை செஞ்சுட்டு செத்தார்.
ம்.
என்ன சொல்லுவார், சரசி நீ இதெல்லாம் தின்னியன்னா உனக்கு உடம்பு நல்லா தெம்பாக இருக்கும். நீ
இப்போ உள்ள பிள்ளைங்களோட வைத்தியம் வேற, இப்போ வேறங்க மாமி. அப்போ எல்லாம் வந்து சும்மா மண்ணில் விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
பிள்ளைங்க மண்ணில் விளாண்டுக்கிட்டு அது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பொறுக்கி வாயில போட்டு சாப்பிடுங்க.
மூக்கு வலி வாயில் ஊற்றிக்கிட்டு இருக்கான், நாக்கால மூக்கை தடவி.
அது பாட்டில் இங்கே உன் பெரியப்பன் என்ன
இப்படி இப்படி தடவிக்குங்க.
ஏன் அப்படி இல்லை, இங்கே இப்போ இழுத்து நக்கிக்கிறது,
ஆமாம் ஆமாம் சொல்ல
எங்கள் தாமிரத்தாலே இப்படி தான் தடவிங்க.
நாக்க மேலே கொண்டுக்கிட்டு
அப்படி
அப்ப எல்லாம் பிள்ளைங்களை வந்து ஒரு சுத்தமத்தமா வச்சுக்கிறது கிடையாது.
பெரியப்பா இங்கேரு
ஆனா எந்த நோயும் இல்லாம இருந்துச்சு அப்போ.
நோய் வராத.
இங்கேருப்பா, உன் பெரியப்பன் என்னை திட்டுவாவோ, 5 புள்ள பெற்று வளர்த்துருக்குறாள், ரெண்டு சோறு இந்த புள்ளைகளுக்கு ஊட்டி விட்டுருப்பாளான்னு என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ம்.
சோத்தை போட்டு கரண்டி போட்டு கடைஞ்சி பாயை எடுத்து போட்டு அதில் குந்த வச்சிருவேன்.
ஆ
அள்ளி மூக்கு நாக்கெல்லாம் தின்னு போட்டு.
ஆ.
பாருங்க, சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இந்த இருக்குல்ல, இப்படி தான் எடுக்கணும். அது மாதிரி சாப்பிடணும் தம்பி.
அம்மா எல்லாம் எங்கே போயிட்டு இருக்கீங்க வேக வேகமா?
ஏப்பா நான் உடம்பு ரொம்ப ஹீட்டாயிட்டு கத்தாழை பறிக்க போகிறேன் சாம்பார் வச்சு.
ஆ,
கூலிங்க சாம்பார் வச்சு சாப்பிட.
மாமி வேகமா வாங்க, நாட்டு கத்தாழை வந்து ஃப்ரெஷ்ஷா
ம்
நாட்டு கத்தாழை இங்கே தான்
இருக்குது.
இந்த வந்துட்டேன்,
இருக்கு.
இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
பறிக்குவோம். ஆ ஆ
சூப்பராக இருக்கு ஆனந்தி.
இது எல்லாமே நாட்டு கத்தாழை, அதனாலதான் தண்டு வந்து பெருசா இல்லாம சிறுசா இருக்குது.
சூப்பராக இருக்கு ஆனந்தி கத்தாழை.
இப்ப தேவையான அளவு ஒடிச்சு எடுத்துக்கலாம்.
அருமையாக இருக்குது பாரு. அது கூட கொஞ்சம் வாடனா போல இருக்குது.
மடலோட எடுக்கணுமா, இப்படியே எடுத்துருவோமா ஆனந்தி?
இப்படி எடுக்கா
இதை ஒடிச்சு எடுங்க. இந்த பாருங்க, சூப்பராக இருக்கா. இதெல்லாம் என்ன ரேட்டு தெரியுமா நீ கடையில்?
ஏ டவுனில் போட்டு விற்கிறவளை பார்த்தியா இல்லையாப்பா?
ம்.
எல்லாம் காசு. கிராமத்தில் தான் இதை ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை.
மாமி இந்த மாதிரி வேண்டாம்,
ஜெல்லி, இயற்கை படைச்ச ஜெல்லி பாருங்க.
ம்.
பச்சையா போடு.
அண்ணே அப்படியே உருட்டி முழுங்கி காட்டுங்க மக்களுக்கு எப்படி பச்சை சாப்பிடலான்னு.
ஆ வாங்க தம்பி, நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
ஆ பாருங்க, சாப்பிடுங்க.
இது அப்படி மேலே தோலை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நொங்கு சாலை மாதிரி தான் இருக்கும். இது வந்து அவ்வளோதும் உடம்புக்கு குளிர்ச்சி தான் தம்பி இது. பாருங்க, சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இந்த இருக்குல்ல, இப்படி தான் எடுக்கணும். அது மாதிரி சாப்பிடணும் தம்பி. எடுத்து அலசிட்டு சாப்பிட்டாலும் சாப்பிடலாம். இது மாதிரி சதையாக எடுத்து சாப்பிட்டாலும் சாப்பிடலாம். இந்த சதை மாதிரி சல்லி மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து வாசம் இருக்காது. இது அந்த தோலில் தான் வாசம் இருக்கும். இது மாதிரி ஜல்லியில் வாசம் இருக்காது. இது மாதிரி எடுத்து சாப்பிடலாம். இந்த எடுத்துக்கிறேன் பாருங்க, இதே மாதிரி தான் எடுக்கணும்.
இதை கடிச்சு சாப்பிடுங்க.
காட்டுங்க, ஆ காட்டுங்க பார்ப்போம். ம்.
நொங்கு சோளம் எப்படி இருக்கும் அது மாதிரி தான் தம்பி இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு அற்புதமான கத்தாழையை வச்சு சாம்பார் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஏம்மா என்ன உங்களுக்கு காய்கறியே கிடைக்கல, இதான் சாம்பார் செய்ய போகிறீங்க?
ஏன்ப்பா ஏன்ப்பா காய்கறி கிடைக்கல?
ஆ.
இது மாதிரி இந்த கத்தாழை சாம்பார் மாதிரி உடம்புக்கு ஒரு கூலிங்கான பொருள் எந்த காய்கறியை சாப்பிட்டா கூட அந்த மாதிரி இருக்காதுப்பா. இது சமைச்சு சாப்பிட்டு நைட்டு தூங்கி எழுந்திரிச்சோம்னா கண்ணெல்லாம் அவ்வளோ கூலிங்காக இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும் ஆரோக்கியமாக.
ம்.
சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இன்றைக்கி பறிச்சிருக்கிறோம். எப்படி சாம்பார் வைக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க.
உடம்புல உள்ள சூட்டை தணிக்கும், கர்ப்பப்பை பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது இந்த வந்து கத்தாழை. இப்போ வாங்க சுத்தம் பண்ணிடலாம்.
வாங்க போவோம், போய் சுத்தம் பண்ணுவோம்.
சீர்வரிசையா?
ஆமாம் தம்பி.
கொண்டுக்கிட்டு வரோம். இதுவும் கொண்டா எங்கள் கொல்லையில் வச்சு பண்ணுவோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு வரோம். வேறோட கத்தாழையெல்லாம் தோலை எடுத்துகிட்டு சதை மாத்திரம் தனியாக எடுத்து வைக்கிறோம். எடுத்து வச்சுக்கிட்டு காமிக்கிறோம்.
கத்தாழையில் வந்து இந்த மாதிரி வந்து சைடில் உள்ள தோலெல்லாம் அப்படி எடுத்துக்கலாம். மேலே உள்ள தோலை வந்து இந்த மாதிரி கத்தியால் வச்சு அப்படி கட் பண்ணி எடுத்துங்க. அதே மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் வந்து தோலை மட்டும் அப்படி கட் பண்ணி எடுத்துடணும்.
கண்ணாடி மாதிரி இருக்கு.
ஆமாங்க, முகம் அழகுக்கும் பயன்படுத்திக்கலாம், உடம்பு குளிர்ச்சிக்கும் பயன்படுத்திக்கலாம்.
அத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க,
அது மாதிரி உடம்பு உள்ள சுத்தமாக இருந்துச்சா மேலே சுத்தமாக இருக்குமா, அழகாக இருக்குமா உடல்?
ஆமாம். உடம்பு எந்த அளவுக்கு சூடு குறையுதோ அந்த அளவுக்கு வந்து முகம் வந்து நல்லா ஒரு லட்சணமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து கத்தாழையை சுத்தம் பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறோம். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுத்துக்கணும். பாருங்கள் எப்படி கேக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து பச்சையாகவும் சாப்பிட்லாம் அப்படியே. அதிகமாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை போடும். அதுக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு வைத்தியத்துக்கு போவாங்க. உடம்பு வந்து ரொம்ப வந்து வெயிட்டை வந்து குறைச்சிட்டு ஒல்லியாக இருப்பாங்க. அது வந்து ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரை வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கு பதிலாக வந்து இந்த வந்து கத்தாழையை வந்து காலையிலே வந்து வெறும் வயிற்றுல வந்து இந்த மாதிரி கழுவிட்டு நீங்கள் வந்து நீராரத்தில் போட்டு குடிச்சாலும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பச்சையாக கூட நீங்கள் சாப்பிட்லாம்.
வெட்ட சூட்டுக்கு இது வந்து உடனே காக்கக்கூடியது. இது வெட்ட சூட்டுக்கு தான் இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடும்.
வெட்ட சூடுனா வெள்ளைப்படுதலுக்கு வந்து ரொம்ப நல்லது.
அதான் பெண்களுக்கு கர்ப்பப்பையில் கோளாறுங்கிறது.
ஏன்னா இப்போ
எந்த ஒரு கசப்பும் இல்லைங்க சாப்பிட்றதுக்கு, அப்படின்னு தண்ணி மாதிரி இருக்கு.
ம்.
நொங்கு சோளம் மாதிரியே இருக்குது ஆனந்தி.
நொங்கு சோளம் மாதிரி இருக்கும்,
நாங்கள் சுத்தம் பண்ணுறோம். என் அடுப்பு பற்ற வச்சு பருப்பு வேக போடு.
ஆ கத்தாழை சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ வந்து பருப்பு கூட வேக வச்சுக்கலாம். பாருங்க, பார்க்கறதுக்கு கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்க. இப்படி தான் சதையாக எடுத்துக்கணும் கத்தாழை.
ஜல்லி மிட்டாய் மாதிரி இருக்குது.
ம்.
எப்படி இருக்குது பாருங்க, இங்கே இருங்க.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ பருப்பு வேக போட்டுடலாம்.
பாருங்க, கத்தாழை பறிச்ச இடத்துலயே சமைக்கிறோம். பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது இந்த இடம்லாம். பருப்பு கூடயே வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் அலசி வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம்.
என்ன பருப்பா இருந்தது?
துவரம் பருப்பு, பாசி பருப்புங்க. இது கூட மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வேக விட்டுடலாம்.
ஏம்மா என்ன நடந்துக்கிட்டு இருக்க?
எப்பா கத்தாழை சாம்பாருக்கா அடுப்பு எரிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி. ஒன்றும் காய்கறி கிடைக்கல உனக்கு?
ஏன் காய்கறி கிடைக்கல?
ம்
எவ்வளோ காய்கறியாக இருந்தாலும் இந்த கத்தாழை சாம்பார் மாதிரி ஒரு உடம்புக்கு சுவை எதுவுமே கிடையாது. எங்கள் தாத்தா வீட்டில் எங்கள் அம்மா பெற்ற ஆத்தா எவ்வளோ காய்கறியாக இருந்தாலும் கத்தாழை ஒன்று ஒன்று இவ்வளோ இவ்வளோ பெருசில் இருக்கும். கொண்டுக்கிட்டு வந்து திருக்க கருவாடு வாங்கி வெறும் பூண்டு உரித்து போட்டு எங்கள் ஆத்தா எங்களுக்கு குழம்பு வச்சு கொடுக்கும். நாங்கள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது.
ம்
இந்த மூட்டு வலி இது மேல்கால் வலிக்கெல்லாம் தேவலாம்னு எங்கள் தாத்தா சொல்லுவார். தின்னுங்க தின்னுங்கன்னு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு ஆப்பை அப்போயெல்லாம் இப்போ தான் கரண்டி, அப்போயெல்லாம் இது சட்டி பெருஞ்சட்டியில் போட்டு வச்சு முக்கா பெருஞ்சட்டி ஒருத்தருக்கு நாலு நாலு ஆப்பம் வந்து சோறு இவ்வளோதும் அந்த கத்தாழை ஒருத்தருக்கு இவ்வளோ இவ்வளோதும் அள்ளி வைக்கும்.
ம்
சோத்தே திங்க மாட்டோம், நான் சோத்தே திங்க மாட்டேன். அந்த கத்தாழை தான் இது சதை அப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் எனக்கு. அதனால அப்போ அந்த கத்தாழை சாம்பார்னோன்னா அப்படியே நாக்கு துடிக்குது.
ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் போருமா?
இந்த கத்தாழை சாம்பார் இன்னொன்று எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. பருப்பு தக்காளி நல்லா வேகட்டும், வெங்காயமெல்லாம் போட்டிருக்குறோம், மூடி வச்சிடுறோம். இது வந்து தோல் தான் அந்த அரியும் பொழுது வாடை வரும். அந்த சதையெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைகளாம் அலுப்பு படுது, இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு அலுப்பு படுதுவோ. அலுப்பு பட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரியில் போய்கிட்ட வைத்தியம் பார்க்குதுவோ. அப்போ உள்ள ஜனங்க மாதிரி ராங்காக எங்கே போய் இருக்குவோ? எந்த அளவுக்கு அது அலுப்பு படுதோ அந்த அளவுக்கு டாக்டர்கிட்ட வைத்தியம் பண்ணுதுவோ, சம்பாதிக்கிற காசு பூரா. இப்போ நாங்கள் செய்கிறதெல்லாம் அதுவளும் செஞ்சு சாப்பிட்டுச்சோன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
இது கூடயே வந்து உப்பு, மஞ்சத்தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். மாமி அடுப்பு எரிச்சு விட்றீங்களா?
எரிச்சு விட்றேன், அடுப்பு எரிச்சு விட்றேன்.
காலவை மாதிரி எரியுது.
எரிஞ்சால் தானே சீக்கிரம் பருப்பெல்லாம் வேகும், சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம், நம்மளுக்கு பருப்பு தக்காளி வெந்தாலே போதுங்க மாமி, சாம்பார் ரெடி ஆகிடுங்க மாமி.
சரி சரி. நான் அந்த கத்தாழை சாம்பார் குழம்பெல்லாம் சாப்பிட்டு ஒரு வருஷம் ஆயிட்டு. இப்போ என் மருமக செய்ய தலை போட்டோன்னே எனக்கு அவ்வளவு நாக்கு துடிக்குது, எப்படாத செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு.
பழைய நாக்கில் எதிரு நிறைய சாப்பிட்ட நாக்கில் எத்தனை கத்தாலே சாப்பிட்டுருக்கோம் நாக்கு.
ஆமாம், எவ்வளவு எல்லாமே இப்போ செஞ்சது பூரா செஞ்சு சாப்பிட்ட நாக்கு தான். என்ன அந்த செடி கொடி கொண்டுக்கிட்டு வந்து கிழமை எவ்வளோ பெருசில் என் தாத்தா இருப்பார் தெரியுமா? சாவுற வரைக்கும் வேலை செஞ்சுட்டு செத்தார்.
ம்
என்ன சொல்லுவார், சரசி நீ இதெல்லாம் தின்னியன்னா உனக்கு உடம்பு நல்லா தெம்பாக இருக்கும், நீ தான் திங்க மாட்டேங்கிற.
ம் ம்.
நான் ஆத்தாலாம் என்னமா இருக்கணும் பற்றியா அந்த காலத்தில் உள்ள நாங்கள் இதெல்லாம் திங்கணும் அப்படின்னு சொல்லுவோம் என் தாத்தா.
அண்ணா அப்போ உள்ள உருவம்லாம் பெரிய உருவம் தானே எல்லாருக்கும்.
அம்மா என்ன இவ்வளோ பெருசு இருப்பார் தாத்தா, தொந்தியெல்லாம் இருக்காது தம்பி, அப்படியே கரவு சரவாக இருக்கும்.
அப்போ தொந்தி கிடையாதுல்ல? தொந்தி இருக்காதுல்ல? ம்
ஏன் இங்கே தான் என்ன கட்டி கொடுத்து எங்கள் தாத்தா இங்கே வந்து நாற்று பறித்து அரிசி துவைச்செல்லாம் அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு வந்து வேலை பார்த்து வாங்கி கொடுத்துட்டு போவார்.
ம் ம்
இப்போ இதெல்லாம் யாரும் இதெல்லாம் பொருள்படுத்துகிறா? நான் வீட்டில் சமைச்சு கேஸில் சமைக்கிறதுக்கே அலுப்புப்படுதுவோ.
ம்.
இப்போ யார் அதெல்லாம் விரும்புகிறாவளா?
கத்தலை எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ வந்து சோம்பு, சீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் வச்சு அரைச்சிக்கலாம்.
வரங்க வரங்க. கத்தலை பார்த்தோன்னா அம்மாவுக்கு கருவாட்டு காய் ஞாபகம் வந்துட்டு திருக்க கருவாடு. ஏமா
ஆமாம் ஆமாம்,
கருவாட்டு குழம்புக்கும் கத்தாழைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
அருமையாக இருக்கும்.
வச்சிருவோம் வச்சிருவோம்
நாங்கள் திருப்பூரில் ஒரு டைம் வச்சு சாப்பிட்டோம், இங்கே வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டோம்.
இங்கே
வச்சிருவோம்ப்பா. அம்மா கோயில் போய்ட்டு வரட்டும் சமூகம்லாம் வச்சிருவோம்.
போயிட்டு வந்தோடனே
அப்புறம் நம்மளுக்கு எய்த்தா மாதிரி ஒரு மூலிகை செடி இருக்குது பாருங்க, எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது பாருங்க.
ம்.
இது மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து குளியாட்டிட்டு அவங்களுக்கு வந்து வெறும் வயிற்றுல வந்து இந்த சாறை புழிஞ்சு கொடுப்பாங்கங்க பாலாடையில்.
அது என்ன புளிஞ்சு.
கீரி பூச்சி இல்லாமல் இருக்கும்.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முன்னே கீரி பூச்சி பிடிச்சா
பூச்சி
வயிற்று பூச்சி, கீரி பூச்சி, நாட்டு
இந்த பாவை செடி சாறு தான்.
எல்லாத்துக்கும்.
பாவை செடி.
இப்போ யார் கொடுக்குறா?
ஆமாம்.
இல்லைப்பா, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
இப்போ எல்லாம் இங்கிலீஷ் மருந்தாக போயிட்டு
நான் அப்போளுக்கெல்லாம் கொடுத்துருக்குறேங்க மாமி.
நான் கொடுப்பேன் பிள்ளைகளுக்கெல்லாம் வெத்து
நான் கொடுத்துருக்குறேன் அப்போளுக்கெல்லாம். நல்லா கையில் வச்சு கசக்கிட்டு அந்த சாறை புழிஞ்சோம்னாக்கா ஒரு 10 சொட்டு இருக்கும். 10 சொட்டு நம்ம குழந்தைங்களுக்கு குளியாட்டிட்டு கொடுத்தோம்னாக்கா அடிக்கடி வந்து குழந்தைங்களுக்கு வயிற்று வலி இல்லாமல் இருக்கும்.
அப்படியே
வயிற்றுல உள்ள கீரி பூச்செல்லாம் வந்து வெளிக்கு போகிறப்போ வந்துடும்.
கிருமி இருக்காதுக்கு தான் இந்த பாவை செடியை கொடுக்குறது.
நல்லா ஃபஸ்ட்டு பிள்ளைங்க நல்லா சாப்பிடுங்க.
ஓம தண்ணின்னு கொடுக்குறது தலை முழுக்காட்டி.
சனிக்கிழமை அன்னைக்கு தான்.
அப்போ எல்லாம் யாருமே இந்த மாதிரி இப்போ வைத்தியம்னா இப்போ டானிக்கே தான்.
ஆமாம். ம். ஆமாம், எல்லாம் பாட்டிலே வளருது.
இப்போ உள்ள பிள்ளைங்களோட வைத்தியம் வேற, இப்போ வேறங்க மாமி.
இப்போ
அப்போ எல்லாம் வந்து சும்மா மண்ணில் விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ
பிள்ளைங்க மண்ணில் விளாண்டுக்கிட்டு அது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பொறுக்கி வாயில போட்டு சாப்பிடுங்க.
மூக்கு ஒளி வாயில் ஊற்றிக்கிட்டு இருக்கான், நாக்கால மூக்கை தடவி.
அது பாட்டுல இங்கே உன் பெரியப்பன் என்ன
இப்படி இப்படி தடவிக்குங்க.
ஏன் அப்படி இல்லை, இங்கே தான் இப்போ இழுத்து நக்கிக்கிறது,
ஆமாம் ஆமாம் சொல்ல முடியும்.
நாக்கா மேலே கொண்டுக்கிட்டு.
எங்கள் தாமரை தலையும் இப்படி தான் தடவிங்க. அப்படி
அப்ப எல்லாம் பிள்ளைங்களை வந்து ஒரு சுத்தமத்தமா வச்சுக்கிறது கிடையாது.
பெரியப்பா இங்கேரு
ஆனா எந்த நோயும் இல்லாம இருந்துச்சு அப்போ.
நோய் வராத.
இங்கேருப்பா, உன் பெரியப்பன் என்ன திட்டுவாவோ, 5 புள்ள பெற்று வளர்த்துருக்குறாள், ரெண்டு சோறு இந்த புள்ளைகளுக்கு ஊட்டி விட்டுருப்பாளான்னு என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ம்.
சோத்தை போட்டு கரண்டி போட்டு கடைஞ்சி பாயை எடுத்து போட்டு அதில் குந்த வச்சிருவேன்.
ஆ
அள்ளி மூக்கு நாக்கெல்லாம் தின்னு விட்டு
இப்போ
ஆ.
தம்பி பார்த்தா நம்மளுக்கு அந்த பிள்ளைய சாப்பிட்டுட்டு அதை அது மூஞ்ச பார்த்தா நம்மளுக்கு வாந்தி எடுக்க வரும்.
அந்த பழைய மாதிரி ரேகா தான் இப்போ புள்ள வளர்க்குது.
வெந்நீரை அடுப்பில் போட்டு என்ன பண்ணுறது, குளிப்பாட்டி விட்டு கொஞ்சம் வெந்நீரை கொடுத்து விட்டுட்டோம்னா அது வாட்டில் நீ சொல்கிறது மாதிரி மண்ணில் பூத்தாடிக்கிட்டு தானே. யார் அங்கே தூக்கி வச்சுக்கிட்டு?
அப்போ எல்லாம் வந்து பசியோட கொடுமைங்க மாமி. பிள்ளைங்களுக்கு எதை கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டாங்க.
ஆமாம்,
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம எதை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்குது. இப்போ 10வது படிக்கிற வரைக்கும் நம்ம வாயில வள்ளி வச்சு
இல்லை, அது
இப்போ
ஊட்ட வேண்டியதா இருக்குது.
என்ன காரணம்னா உரம்தான் காரணம்.
அப்போ வந்து பசிக்காக சாப்பிட்டது ஆனந்தி. இப்போ ருசி பார்த்து சாப்பிட்றதுனால பிள்ளைங்க சாப்பிடாதுங்க.
அந்த பிள்ளைகளுக்கு எதை சாப்பிட்டாலும் நாக்குக்கு டேஸ்ட் இல்லை, அவ்வளோதான்.
எல்லாம் ரசாயனம் உரம் தான். சோம்பு சீரகமெல்லாம் நல்லா மஞ்சிட்டு அரைச்சிட்டேன். இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம் ஆனந்தி.
எனக்கா சோம்பு சீரகம் மட்டும்தான் அரைச்சியா, வேற எதுவும் சேர்த்துருக்கிறியா?
சோம்பு சீரகம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா மேக அரைச்சிட்டேன்.
ம் ம் ஆ.
வலிச்சு எடுத்துக்கலாம்.
புளிக்கா?
புளி கரைச்சிக்குவோம் ஆனந்தி.
சரி சரி.
புளி வச்சு அரைக்க வேண்டாம், கரைச்சி தரேன்.
ஆ சரி சரி.
பருப்பு நல்லா வந்துருச்சு. சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
பார்க்கறதுக்கு பட்டை கலப்பு தானே.
அப்படியே கிடக்கும் தம்பி. இது அப்படியே நொங்கு சோளம் மாதிரியே இருக்கும்.
ம். அம்மா நிறையா அடிக்கும் போது கருவாடு இருந்தால் நிறையா அடிக்கும். கருவாடு இல்லாதனால அம்மாவுக்கு ஒரு சின்ன
மாலை போட்டுக்கிறதுனால கருவாட்டோட போட்டு வைக்கலை, அதனால் சாம்பாரை வச்சு சாப்பிட்டுக்குவோம்.
ம். வேறு லெவலு.
பார்ப்பா எப்படி இருக்குன்னு.
ம்.
இப்போ வந்து சோம்பு சீரகம் பச்சை மிளகாலாம் அரைச்சி வச்சுக்கிறோம். இது கூட சேர்த்துக்கலாம்.
அம்மா கிண்டி விடுமா.
அப்பா இந்தா கிண்டி விட்டானே.
சாம்பார் தொக்கு மாதிரில இருக்குது.
இல்லைங்க, புளி தண்ணி சேர்க்குறோம்லங்க,
தொக்கு மாதிரி இருக்குது. புளி தண்ணி சேர்க்காத கொஞ்சம் தண்ணியாக
ம்.
கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்.
இருக்கும்.
அம்மா சீக்கிரம் அரிசி விடு, உனக்கு பிடிச்ச குழம்பு.
ஏப்பா இந்தா எரிச்சு விட்றானே. அதுக்கு தானே மெனக்கிட்டு அடுப்படிக்கிட்டே கொஞ்சம் இருக்கிறேன் எரிச்சு விட்டுக்கிட்டு.
சாம்பார் பார்க்குறதுக்கே நாக்கில் எச்சி ஊறுது போய்.
உங்களுக்கு எச்சு ஊறுதா ஊறலையே, நான் எப்போ அதை சாப்பிடணும்னு நான் தான் ரொம்ப ஆவலாக அடுப்பு எரிச்சு விட்டுக்கிட்டு குஞ்சி இருக்கிறேன்.
ஆ மாமி நேற்று சாயந்தரம் வந்தாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மாமி, இன்னைக்கு நம்ம எதுவும் சமைக்கணும்னு எதிர்பார்த்தீங்களா நீங்க ஊர்ல?
இல்லை இல்லை இல்லை, நான் அதெல்லாம் எதிரியே பார்க்கல.
ஆ ஆ
விரட்டி விரட்டி செஞ்சு கொடுக்குறது நம்ம தான் ஆனந்தி.
ஆமாம் ஆமாம்.
தெரியாத
பாருங்க, கத்தாழை சேர்த்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு சாம்பார். இது கூட கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு தேவைன்னா புளி தண்ணி சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுறாலாம். சும்மாயே இது மாதிரி செஞ்சு தான் சாப்பிடலாம் சாம்பார் வச்சு. பாருங்க, கரையவே இல்லை பாருங்க தம்பி,
ம்.
அல்வா துண்டு மாதிரி கிடக்கும்க்கா.
அப்படியே கிடக்கு பாருங்க.
ம்.
அவ்வளோதான். இது வந்து கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணக்கூடிய கத்தாழை இது.
பாருங்க, சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. புளி தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இறக்கி தாளிப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் இந்த அளவுக்கு கொதிச்சது போதும். இப்போ இறக்கிட்டு தாளிப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வந்து சாம்பார் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
கத்தாழை சாம்பார்.
இது கூட பெருங்காய தூள் சேர்த்துக்கலாம்.
ம் ம்.
எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
அம்மா இனிமே அம்மாவெல்லாம் வெயிட் பண்ணி உட்கார முடியாது.
லாஸ்ட்டாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
ம்
சூப்பரான கத்தாழை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
காட்டில் வைக்கிற சாம்பாருக்கு எதுவுமே ஈடாகாது. சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவல்.
ம். இதில் லெவலு நீ லெவலு.
இல்லை,
என்ன பாருங்க, பாருங்க கத்தாழை அல்வா துண்டு மாதிரி கிடக்கு.
கரையவே கரையாது ஆனந்தி, அப்படியே தான் இருக்கும்.
நீங்களும் வச்சுக்கோங்க, எனக்கே எல்லாத்தையும் அரிச்சு தள்ளி
ஆனந்தி
ம்
விடாதீங்க.
மிச்சம் வையா ஆனந்தி. என்ன
மாமி தாக்கா நம்ம நல்லா ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு நம்ம எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஐயப்பா, கையை வைக்க முடியல, சூடு.
ம்
போதும் போதும்,
ம். சரி.
மாமி ஆவி பறக்குதுங்களா?
ம் ம் கையை வைக்க முடியல எனக்கு.
ம் சூட்டோட சாப்பிடும்.
இந்த வாய் துடிக்குது, வாய் துடிக்குது, ஆனால் கையை வச்சு அள்ள முடியலை.
ம் சாம்பார் நிறையா ஊற்றிட்டேன்னா
ம்.
என்ன எடுத்து வாயில போடுங்க.
ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்குது.
எப்படி இருக்கு?
வேற லெவல் தம்பி. தோர பிஞ்சு எப்படி இருக்கா அதே மாதிரி இருக்கு.
ம்.
ம்.
எப்படி இருந்திருக்கு?
செம்ம டேஸ்ட்டுங்க.
எந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும்?
சுரைக்காய் சாப்பிட்றப்ப என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. இது வந்து கத்தாழன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வீட்டை வச்சு குழம்பு வச்சு விருந்தாடி வந்தாங்க கொடுத்தீங்கன்னா இது வந்து சுரைக்காய் உள்ளது, நீங்கள் சாம்பார் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க.
சொர பிஞ்சை வந்து தோலை சீவி போட்டு போட்டு வச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குது.
ம்.
ஆனால் அதில் விதை இருக்கும், இதில் விதை இல்லை.
அம்மா எப்படி இருக்கு?
அப்பா
உங்கள் ஆத்தா வச்ச மாதிரி இருக்கா, இல்லை அதோட சூப்பராக இருக்கா?
அதோட சூப்பராக இருக்குது.
இது வேற லெவலில்
ஆமாம்
ஆமாம், அப்போ வந்து எதுவும் கிடையாதுல்ல, சும்மா புளியை அரைச்சி ஊற்றி.
இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போல்லாம் சும்மா அதே கலைக்கிறது பெருசு தம்பி.
அப்போ வந்து என்ன கருவாட்டு குழம்பு சாம்பாரெல்லாம் வச்சு தின்னதில்லை.
ம்
திருக்க கருவாடு கத்தாழை சதை எடுத்து போட்டு திங்கிறது.
ம்
இப்போ சாம்பாரில் வச்சுருக்கிறதுனால வேறு லெவலாக இருக்குது.
ம்.
ம்.
அல்வா துண்டு மாதிரி போயிட்டுருக்குக்கா.
ம்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கேமராமேனுக்கே இருக்காதுங்க பாருங்க மாமி, அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
பல்லுல இருக்கிறதுக்கு நல்லா வெளுத்து ஓட்டலாம் ஆனந்தி.
ஆ ஆமாம் ஆமாம்.
பல்லு இருந்தால் தானே மின்னு திங்கணும்.
நம்ம வீட்டில் வந்து காய்கறி இல்லையே சாம்பார் வைக்க அப்படின்னு யோசனை பண்ணாதீங்க. அதை விட டபுள் மடங்கு வந்து உடம்புக்கு சத்து உள்ளது கத்தாழை. இந்த கத்தாழை இருந்தாலே போதும். 2 கத்தாழையை வாங்கி 2 கத்தாழையை சுத்தம் பண்ணி இந்த மாதிரி சாம்பார் வச்சிங்கன்னா வீட்டில் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் சாப்பிட்டுடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கர்ப்பப்பைய சுத்தம் பண்ணு.
உடம்ப வந்து கூலிங்கும் பண்ணும்.
எல்லாத்துக்குமே இது ரொம்ப உசந்த கத்தாழை. இது எல்லாருமே பொம்பளை பிள்ளைங்க அதிகமாக உபயோகப்படுத்திக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.